Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் பக்கோடா பண்ண போகிறோம். எப்பயுமே ஆனியன் பக்கோடா போடுறதோட இதை மாதிரி வெஜிடபிள்ஸ் வச்சு போட்டிங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வெண்டைக்காய் பக்கோடா எப்படி போடுறதுன்னு தான் பார்ப்போம். ஈவினிங் டீ டைமுக்கு இதை மாதிரி சுட சுட பக்கோடா சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை நான் அடிக்கடி செய்கிறது. சரி, இதை உங்களுக்காக இந்த ரெசிபியை நான் இப்போ வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இது நம்ம சாப்பிடும்பொழுது நிறைய நன்மைகளும் அதிகமாக கிடைக்கும். இந்த பக்கோடா செய்யும் பொழுது வெண்டைக்காயில் இருக்க நன்மைகளை பற்றி நம்ம பார்ப்போம். வெண்டைக்காயை கட் பண்ணிவிட்டு நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கிறோன்னும் பொழுது மலச்சிக்கல் தவிர்க்கப்படுது. ஸோ வெண்டைக்காய் நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, அடுத்தது சாம்பார், இதை மாதிரி பொரியல் இப்படியே சாப்பிடுவோம். இதை ஒரு ஸ்நாக்ஸுக்கு கொண்டு வரணுன்னும் போது நீங்கள் இது மாதிரி பக்கோடா போட்டிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் இருக்க கொழகொழப்பு தன்மை இது பார்த்திங்கன்னா கொழுப்பை கரைக்கக்கூடியது. இதை மாதிரி நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ கொழகொழப்புக்காக நிறைய குழந்தைங்க இதை சாப்பிட மாட்றாங்க, பொரியலில் வேண்டாம், காரக்குழம்புல வேண்டாம், சாம்பாரில் வேண்டாம்னு சொல்கிறாங்களா, இதை மாதிரி கொஞ்சம் பக்கோடா போட்டு ஒரு ஸ்நாக்ஸாக கொடுத்துருங்க. எப்படியும் இந்த வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா அவங்க வயிற்றுக்குள்ளே போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வெஜிடபிள்ஸையும் நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸாக செய்யும்பொழுது குழந்தைங்க பார்த்திங்கன்னா சாப்பிட்ருவாங்க. இப்போ நான் இதை எடுத்து வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காய் லேசாக சீவி எடுத்துக்கோங்க. இதில் இருக்க ஈரப்பதத்திலே தான் நீங்கள் கடலை மாவு, அரிசி மாவு இது எல்லாத்தையும் பிசைஞ்சு வைக்கணும். தேவைன்னும் பொழுது தான் நம்ம தண்ணி தெளிச்சுக்கணும். ஏன்னா வெண்டைக்காயிலே ஒரு ஈரப்பதம் இருக்குது. அந்த ஈரப்பதம் வந்து நமக்கு போதுமான அளவு. இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம எப்போ சாப்பிட போகிறோமோ அந்த டைமில் தான் இதை பொரிக்கணும். மற்ற ஒரு பக்கோடா செய்கிறோன் போது நம்ம பொரித்து வச்சு ரொம்ப நேரம் ஆனால் கூட கொஞ்சம் நமக்கு கிறிஸ்பினஸ் இருக்கும். வெண்டைக்காயில் நீங்கள் பொரித்து எடுத்து உடனே சாப்பிட்டிங்கன்னா தான் சுட சுட மொறுமொறுப்பு இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா கூட அந்த மொறுமொறுப்பு தன்மை போயிடும். அது ஒன்று தான் இந்த வெண்டைக்காய் பக்கோடாவில் நம்ம பார்க்க வேண்டியது. தேவையான அளவுக்கு இப்போ அரிசி மாவு போட்டு பிசைஞ்சி இந்த தண்ணி அதில் அப்படியே இழுக்கிற அளவுக்கு 2 நிமிஷம் வைங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவை அப்படின்னும் போது மட்டும் ஒரு 1/4 கிளாஸ் போல் தண்ணி தெளிச்சுக்கோங்க. கொஞ்சம் போல் இதில் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் நிறைய இழுக்காமல் இருக்கும். உள்ளுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த வெண்டைக்காய் இந்த எண்ணெய் சத்தோடு நல்லா வதங்கி கொடுத்துருக்கோம். எப்பயுமே வெண்டைக்காய் நீங்கள் நிறைய எடுத்துக்கும் பொழுது மூளை நல்லா வேலை செய்யும் அப்படின்னுவாங்க. அது ஒரு சிரிப்புக்காக சொன்னாலும் மூளை நரம்புகளை வந்து நல்ல ஒரு மேம்படுத்தக்கூடிய தன்மை அதிகம். அதனால தான் வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. ரொம்ப வள வளன்னு பேசுகிறவங்கள வெண்டைக்காய் மாதிரி குழ குழன்னு பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த குழ கொழுப்பு தன்மை இருக்குது பாருங்கள், கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிற தன்மை அதிகம். மாரடைப்பு வராமல் தடுக்கிறதும் இந்த வெண்டைக்காயில் அதிகமாக இருக்குது. வெண்டைக்காய் சாப்பிடணும் போது அறிவு வளர்ச்சி உண்டாகும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஞாபக சக்தியை தூண்டுற தன்மையும் இந்த வெண்டைக்காயில் அதிகமாக இருக்குது. ரத்த சோகை இருக்குது, இப்போ மென்சஸ் டைமில் நிறைய வந்து ஆகுது அப்படின்றவங்க அடுத்தது வெண்டைக்காவை நிறைய அவங்க சேர்த்துக்கும் போது இந்த ரத்த சோகை பார்த்திங்கன்னா சரி செய்யப்படுது. உதிரப்போக்கு நிறைய இருக்க பெண்கள் கண்டிப்பாக வெண்டைக்காய் பொரியல் இல்லைனா வெண்டைக்காய் ஊற வச்சு நைட்டில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை காலையில் குடிக்கிறது, இது மாதிரி ஸ்நாக்ஸாக செய்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து ரத்த சோகையை வந்து நீக்கக்கூடியது. நல்ல ஒரு கொலஸ்ட்ராலை குறைக்கணும், மலச்சிக்கல் தவிர்க்கணும், ரத்த சோகை தவிர்க்கணும், எல்லா சத்துக்களும் இந்த வெண்டைக்காயில் இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மூளை வளரும் இதை சாப்பிட்டா அப்படின்றது மட்டும்தான் தெரியும். அதோடு இல்லாமல் இப்போ ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சது பார்த்திங்கன்னா புற்றுநோய் வராமல் தவிர்க்கிற அந்த தன்மை இந்த வெண்டைக்காயில் நிறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீரிழிவு நோயாளிகள் அவங்க நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கும் போது சீக்கிரம் டயர்டாகிடுவாங்க. அந்த டயர்ட்னஸை போக்கிட்டு அவங்களுக்கான ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியதும் இந்த வெண்டைக்காய் தான். இதை மாதிரி வெண்டைக்காவை பற்றி நம்ம அடுக்கிட்டே போகலாம். ஸோ நிறைய வெஜிடபிள்ஸில் நிறைய விஷயங்கள் பொதிஞ்சிருக்கு. நம்ம அதோட சத்துக்கள் தெரியாமல் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ தெரிஞ்சு சாப்பிடும்பொழுது இன்னும் பார்த்திங்கன்னா அந்த சத்துக்கள் உடலுக்குள்ளே இன்னும் நல்லா ஏற்றுக்கும் அப்படின்றது இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை மாதிரி நீங்கள் நல்லா உருண்டையாக பிடிச்சிட்டு போட்டிங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு போண்டா மாதிரி இருக்கும். உதிரி உதிரியாக போட்டிங்கன்னா ஒரு பக்கோடா மாதிரி இருக்கும். இன்றைக்கி எடுத்திருக்க இந்த 1/4 கிலோ காய் பார்த்திங்கன்னா எனக்கு பக்கோடா ரொம்ப மொறுமொறுப்பாக வந்திருந்தது. ஸோ நம்ம சுடும் போதே எடுத்து சாப்பிட்டுட்டோன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. வெண்டைக்காயோட இந்த குழகுழப்பு தன்மை, அதுக்குள்ளேயே அந்த நீர் சத்து நிறைய இருக்குது. ஸோ இதை எடுத்துக்கும் போது தண்ணி தாகம் வந்து தவிர்க்கப்படுது, அதுவும் சொல்கிறாங்க. நீர் சத்து குறையுதுன்னும் போது அவங்க வெண்டைக்காய் நிறைய சமையலில் எடுத்துக்கும் பொழுது நீர் சத்து சமன்படுத்தப்படுது. வயிற்று புண்ணு இருக்குது, அல்சர் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த தண்ணி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வெண்டைக்காவை சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸில் தண்ணி வச்சு அந்த வெண்டைக்காவை அதுக்குள்ளே போட்டு மூடி வச்சுட்டு காலையிலேருந்து அந்த தண்ணி குடிக்கும்போது அல்சர், வயிற்று புண் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மருந்தாக இருக்குது. ஸோ வெண்டைக்காய் நீங்கள் பச்சையாக சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லது. நைட்டில் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த காலையில் அந்த தண்ணி குடிக்கிறதும் ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் குழந்தைங்க இந்த வெஜிடபிள் கிட்டையே வரமாட்டுறாங்க அப்படின்றவங்களுக்கு இதை மாதிரி பக்கோடா போட்டு கொடுங்க. குழந்தைங்க பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பக்கோடாவில் என்ன ஒரு விஷயம்னா நீங்கள் பொரித்து எடுத்து உடனே சாப்பிட்டுடணும். எப்போ சாப்பிட போகிறீங்களோ அந்த டைமில் இதை மாதிரி பொரித்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ஒன்றே ஒன்று தான் இந்த வெண்டைக்காய் பக்கோடாவில் ஒரு மைனஸ் விஷயம். நீங்கள் பொரித்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்தால் கூட அது பார்த்திங்கன்னா இந்த மொறுமொறுப்பு தன்மைன்றது டக்குன்னு போயிடும். ஏன்னா இந்த வெண்டைக்காய்க்குள்ளே அந்தளவுக்கு நீர் சத்து நிறைஞ்சிருக்கு. வெண்டைக்காயில் இருக்க இந்த நார் சத்து, கரையக்கூடிய நார், நம்ம வாழைத்தண்டுலாம் பார்த்தா நார் நல்லா நீட் நீட்டாக வரும். இதுலேயும் நார் சத்து இருக்குது. என்ன ஒன்று, இது சீக்கிரம் கரையிற தன்மை அதிகம். அதனால் நார் சத்து வேணும், மலச்சிக்கல் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வயிற்றுப்புண் போகணும், இதுக்கு எல்லாமே நார் சத்து அடிப்படையாக தேவை. ஆனால் நமக்கு வாழைத்தண்டில் இருக்க நார் சத்து அவ்வளோ எடுத்துக்கலன்றவங்க இந்த வெண்டைக்காயில் இருக்க நார் சத்து எடுத்துக்கும் பொழுது அவங்க உடலுக்கு எல்லா வகையிலையும் அந்த குடலை சுற்றி இருக்க இடத்துக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்குது.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி இந்த வெண்டைக்காய் போட்டு வதக்கிட்டு நீங்கள் ஒரு துவையல் அரைச்சாலும் சூப்பராக இருக்கும். இதுக்கும் மேலே இந்த வெண்டைக்காவை பற்றி வழவழ குழ குழ நான் பேச விரும்பல. இந்த வெண்டைக்காய் பக்கோடா நீங்கள் இன்றைக்கி ஈவினிங்கே செய்து பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்குது. இந்த வெஜிடபிளோட டேஸ்ட் நல்லா ஏறி இருக்குது. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வெண்டைக்காவை இதை மாதிரி பக்கோடா செய்து சாப்பிடட்டும். பால் பன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் பவுடர் 1 கப்புனா மைதா 2 கப்பு இதை மாதிரி போட்டுட்டு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு பொரித்து எடுத்துட்டு நம்ம ஜீராவில் முக்கி எடுத்துட்டோன்னா பால் பன் பார்த்திங்கன்னா சுவையாக இருக்கும். அடுத்த பதிவு நம்ம பால் பன் எப்படி வீட்டிலையே செய்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மதுரையில் ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. நல்லா ஊறி ஊறி நம்ம ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். இதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை மாதிரி வித்தியாசமான ஒரு பதிவுகள், பயனுள்ள பதிவுகள் இதெல்லாம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வெண்டைக்காய் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களும் வெண்டைக்காய் பக்கோடாவை ருசி பார்ப்பாங்க. நான் செய்த இந்த பால் பன் செம்ம அட்டகாசமாக வந்திருந்தது. இதை ஈஸியாக எப்படி செய்யறது அதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்த பதிவை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.